Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
கரூரை சேர்ந்த திருமதி கீதா சுபஶ்ரீ அம்மா அவர்கள் சிறப்புரையாற்ற வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கங்க. அதாவது முசிறியில் வந்து நிறைய சிறப்புகள் இருக்குது. ஒரே ஒரு சிறப்பு மட்டும் எல்லாருக்கும் தெரியும். அதாவது வாழ்க்கையில் போராட்டத்தை மட்டும் சந்திச்சுட்டு இந்த அதாவது கடக்க நடக்க வேண்டிய வயசில் பாக்கியங்கள்லாம் சந்திக்காமல் வெற்றி கிடைக்காம தோற்று போய் முசிறிக்கு வந்து ஒரு கோவிலில் வழிபட்டு ஜெயிச்ச ஒருத்தர் யாருன்னா நடிகர் விக்ரம். தெரியுங்களா? எந்த கோவில் அப்படின்னு கேட்டால் இங்கே பக்கத்தில் தான் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பிரசன்ன வெங்கடாச்சலபதி குணசீலம் அப்படின்ற ஒரு ஊர். உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா தெரில. உங்களுக்குமே வந்து அதாவது இந்த டிவியை யூடியூப்பில் பார்க்குற அத்தனை பேருமே உங்கள் வாழ்க்கையில் போராட்டம் தான் இருக்குது, எனக்கு வெற்றியே கிடைக்கல, மனசு பாதிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய வந்து குணசீலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாளை வந்து வழிபாடு பண்ணிட்டு போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலும் வெற்றி தான். ஃபஸ்ட்டு இந்த ஊருக்கும் எனக்கு வாய்ப்பு கொடுத்த ரவிக்குமார் அண்ணா அவர்களுக்கும் வணக்கத்தை சொல்லிவிட்டு என்னோடய சின்ன உரை மட்டும் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். அதாவது இங்கே ரெண்டு கோவில் சிறப்பு, ஒன்று பெருமாள், இன்னொன்று வந்து லக்ஷ்மி, ஐஸ்வர்ய மகாலட்சுமின்னு இருக்காங்க. அவங்களும் இங்கேருந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் கீழ்வெள்ளூர்னு சொல்லுவாங்க. அந்த வெள்ளூரில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்ய மகாலட்சுமியை வணங் வணங்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ள எப்போதுமே பொருளாதாரத்தில் குறைகள் வரவே வராதுங்க. இது உண்மை. மிகப்பெரிய புகழ்பெற்ற ஜோதிடர்லாம் வந்து வருஷத்தில் ரெண்டு தடவை வந்து வணங்கிட்டு போகிறாங்க. இங்கே எல்லாருக்குமே தெரியும், நீங்களும் அதை பண்ணுங்கள். ரெண்டாவது இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து நிறைய ஜோதிடத்தை நம்மெல்லாம் பார்த்துருப்போம், புகழ் வாய்ந்த ஜோதிடத்தை பார்த்துருப்போம். ஆனால் வெற்றியே என்னால் கிடைக்கல. அஞ்சு ரூபாய் ஜோசியட்டும் பார்த்துருப்போம், ஐம்பதாயிரம் கொடுத்தும் பார்த்துருப்போம், ஆனால் வெற்றி மட்டும் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ நம்ம ஏதோ ஒரு பொருளை தவறு செஞ்சதுனால இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயத்த தொடக்கூடாத விஷயத்தை தொட்டதுனால தானே நமக்கு அந்த பாக்கியங்கள் கிடைக்கல. அப்போ சரித்திரத்தில் பார்த்தீங்கன்னா கொடுத்ததுனால கெட்டது யாருங்க சொல்லுங்கள் சார், உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். கொடுத்து ஒருத்தர் பொருளை கொடுத்து கொடுத்து வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய அளவு கிடைக்கல, கெட்டு போனோம் அப்படின்னு சொல்கிறத யாரை சொல்லாங்க? இல்லை வல்லன் கூட சொல்லுங்களேன். கர்ணர் கொடுத்ததுனால அவர் பெரிய முன்னேற்றமே எல்லாத்தையும் கெட்டு அழிச்சாருங்களா? கர்ணர் எல்லாத்தையுமே கொடுத்தாரா? அவருக்குன்னு என்ன இருந்ததுங்க? இல்லை. உண்மையை பேசி வாழ்க்கையில தோத்தது யாருங்க?
ஆ சரிங்களா? சொல்லாமல் எனக்கு விஷயம் தெரிஞ்சதே சொல்லவே மாட்டேன்னு சொல்லி இருந்தவர் யாருங்க? விஸ்வாமித்திரர். ஆமையா? தொட்டதுனால கெட்டது யாருங்க? ராவணன். ஆமாம் தானேங்க? இது எதாவது தப்பு இருக்கா? கரெக்டா? அப்போ நமக்கு தெரியாது எதை தொடணும் எதை செய்யணுன்றது தெரியாது. ஒன்பது நவகிரகங்கள் எப்போ நல்லது பண்ணுறாங்க எப்போ தீமை பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஒரு ஜோசியர்கிட்ட போய் கேட்குறோம், அவங்க இந்த நேரத்தில் இப்படி இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை நம்மளால் அதை செய்ய கடைபிடிக்க முடியாது இல்லையா? அப்போ ஒவ்வொருத்தருமே அவங்களுக்கு எட்டாம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடிய நாள் ஒன்று இருக்கும் இல்லைங்களா? ஒருத்தருக்கு நாள் எட்டா எட்டாம் அதிபதி நாள், அதை எடுத்துக்கங்க. பத்தாம் இடத்தோட தெய்வத்தை எடுத்துக்கங்க. பதினொன்றாம் இடத்தோட ஹோரை எடுத்துக்கங்க. இந்த நாளில் நம்ம ஒரு money நேரம் நம்ம எந்த விஷயத்தையும் செய்யாமல் அமைதியாக தானம் தியானத்தில் இருந்தாலோ அல்லது மௌன விரதம் இருந்தாலோ அல்லது சாப்பிடாம இருந்தாலோ நம்ம வாழ்க்கையில் ஜெய். சரிங்களா? அப்போ மேச லக்னம் அப்படின்னு எடுத்துக்கலாம். மேச லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான் தான் இல்லைங்களா? அவருக்கு பத்தாம் இடத்த அதிபதி யாருன்னா மகரம். பதினோராம் இடத்த அதிபதி யாருன்னா சனி பகவான் தான். அப்போது நீங்கள் மேச லக்னத்தில் யார் பிறந்திருந்தாலும் செவ்வாய்க்கிழமை ச ஹோரை வந்து சனி பகவானுடைய ஹோரை காலையில் ஆறு டு ஏழு வருங்க. தெய்வம் பார்த்தீங்கன்னா பெருமாளோட அவதாரம், கூர்வ அவதாரம் இல்லையா? உங்களுடைய இஷ்ட தெய்வம். இவங்களை நினச்சிக்கிட்டே ஒன்றுமே வேணாம். உங்கள் வீட்டில் அந்த ஒரு money நேரம் எந்த உணவுமே சாப்பிடாதீங்க. சாதாரண தண்ணி தான் நம்ம குடிப்போம் சரிங்களா? தண்ணியுமே நமக்கு விஷமாகும். ஏன்னா நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகள் ரொம்ப ரொம்ப கம்மி, கண்ணுக்கு தெரியாத எதிரி தானே ஜாஸ்தி. இதிலிருந்து ஜெயிக்கலாம். இதை பண்ணி பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் கட்டாயம் வெற்றி உண்டு. அடுத்து ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு எட்டாம் இடம் பார்த்தீங்கன்னா தனுசு தான். பத்தாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பம் தான் சரிங்களா? பதினோராம் இடம் பார்த்தீங்கன்னா மீனம். அப்போது ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு வியாழக்கிழமை பத்தாம் இடத்த அதிபதி சனி பகவான் கும்பத்தில் வராரு. அவரும் கூர்ம அவதாரம் தான், அவரை எடுத்துக்கங்க. பதினொன்றாம் பார்த்தீங்கன்னா குருவோட ஓரை. அந்த அந்த நேரத்தில் அது டைம் மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். அது ரிஷபத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா காலையில் ஆறு டு ஏழு குரு பகவானுடைய ஹோரை. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த உணவுமே சாப்பிடாதீங்க. அடுத்து மிதுனத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா எட்டாம் இடத்து அதிபதி மகரமாக வருவார், பத்தாம் இடத்து அதிபதி மீனமாக வருவார், பதினோராம் இடம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானாக வர்றாரு. அப்போ அந்த நேரம் பார்த்தோம் அப்படின்னு கேட்டால் காலையில் பத்து டு பதினொன்று இந்த நேரத்தில் நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம். புதிய விஷயங்களும் பண்ண வேணாம், ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்த விஷயத்தை செய்ய வேணாம். பேசாமல் அமைதியாக இருந்தாலே போதும், ஜெயிச்சிடலாம். ஏன்னா மீனை மட்டும் ரொம்ப பாதகாதிபதி, நாலு ஏழு கார்னரோட மூணு. ரெண்டாவது மீன லக்னத்து மிதுன லக்னத்தில் வந்து சொந்தமாக தொழில் செய்கிறவங்க இதை கடைபிடிச்சிங்கன்னா ஜெயிச்சிடலாம். ஏன்னா மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு சொந்த தொழில் சிறப்பே கிடையாது. சம்பளத்தில் போயிடலாம், இல்லைன்னா அடுத்தடுத்த வியாபாரம் இந்த மாதிரி போயிட்டே இருந்தோன்னா ஜெயிக்கலாம். நான் சொந்தமாக முதலீடு போட்டு ஜெய் ஜெயிச்சேன் அப்படின்றது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அடுத்து கடக லக்னம். ஐயா சரி, எனக்கு காது இல்லை சார், ஒரு மணி நேரம்தான். வார வாரம் சார், வார வாரம் புதன்கிழமை வரும் இல்லையா? ஆ புதன்கிழமை மட்டும்தான் அது ஒரு மணி. அப்படி இல்லை சார், உங்களுடைய லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி யாரு? எட்டாம் இடம் பிரச்சனை சார், அவ்வளோதான். அப்போ செவ்வாய் மேச லக்னத்துக்கு செவ்வாய் தான் வர்றாரு. ரிஷப லக்னத்துக்கு குரு பகவான் வருவார், த வியாழக்கிழமை வரும். மிதுனத்துக்கு வந்து சனிக்கிழமை வருங்க. ஆ மிதுனத்துக்கு சனிக்கிழமை. அதுக்கு வந்து பதினோராம் இடத்து அதிபதியோட ஹோரை எடுத்துக்கங்க. அந்த ஒரு மணி நேரம் நம்ம எதுவும் செய்ய வேணாம். ஆமாம் சார், ஹோரையில் எது எதுவுமே பண்ண வேண்டாம். கடக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு சனிக்கிழமை காலையில் பத்து டு பதினொன்று சுக்கிரனோட ஹோரை. அப்போ அந்த நேரத்தில் நம்ம எதுவும் செய்யக்கூடாது. சுக்கிரன்றது பொருளாதாரம், பணம், பேர், புகழ் எல்லாத்துக்கும் அதிபதிங்களா, அதில் போயிடும். அடுத்து சிம்ம லக்னத்துக்கு எட்டாம் இடத்து அதிபதி பார்த்தீங்கன்னா குரு தான் வருவார். அதான் கு தனுசு வியாழக்கிழமை தான் சார். மீன் அதான் எட்டாம் இடத்து அதிபதி குரு பகவான். சாரி சிம்மல சாரி சார் எட்டாம் இடத்தை சிம்மத்துக்கு வந்து எட்டாம் இடத்து அதிபதி வந்து மீனம் தான், குரு பகவான் தான். அவருக்கு பதினோராம் இடம் பார்த்தீங்கன்னா மிதுனம் வருவார் புதன். அப்போ அந்த ஹோரையில் எடுத்துக்கங்க. அதுக்கு டைம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எட்டு டு ஒன்பது. அடுத்து கன்னியா லக்னம். கன்னியா லக்னத்துக்கு எட்டாம் இடத்தை பற்றி செவ்வாய், பதினோராம் இடம் வந்து கடகம்தான். அவருக்கு டைம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு டு எட்டுங்க. அடுத்து துலா லக்னம். துலா லக்னத்துக்கு எட்டாம் இடத்தை பற்றி வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானாக வருவார். அவருக்கு பதினோராம் இடத்தை அதிபதி சூரியன். அப்போ அந்த சூரியனோட ஹோரை மதியம் பன்னெண்டு டு ஒன்றுங்க. மேக்ஸிமம் இந்த பன்னெண்டு டு ரெண்டு ரெண்டு பேர்த்துக்கும் அதாவது கபகபான்னு பசிக்கக்கூடிய நேரமாக இருக்கும். அந்த நேரத்தில் எதுவுமே சாப்பிடாம இருந்தால் போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சகத்துக்கு எட்டாம் இடத்து அதிபதினு பார்த்தீங்கன்னா புதன் தான். அது டைம் வந்து காலையில் ஆறு டு ஏழு. அடுத்து மகர ல தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு எட்டாம் இடத்து அதிபதி சந்திரன் கடகம் வருவார். அவருக்கு டைம் காலையில் பதினொன்று டு பன்னெண்டு. அடுத்து கும்பம். கும்பத்துக்கு வந்து எட்டாம் இடத்து அதிபதி பார்த்தோம் தனுசு மகரம். ஆ மகரத்துக்கு எட்டாம் இடத்து அதிபதி சிம்மம். அவருக்கு பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு டு ஒன்று. அடுத்தது கும்பம். கும்பத்துக்கு எட்டாம் இடத்து அதிபதி புதன் பகவான் காலையில் ஏழு டு எட்டு. அடுத்து மீனத்துக்கு எட்டாம் இடத்து அதிபதி பார்த்தோம் அப்படின்னா துலாம் வருவார் சுக்கிர பகவான் வெள்ளிக்கிழமை. அவருக்கு காலையில் ஒன்பது டு பத்து. இந்த நேரத்தில் ஒன்றே அதற்குண்டான தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. இல்லையா உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது உங்களுடைய குலதெய்வம் என்ன வச்சு வழிபாடு பண்ணால் ஜெயிக்கலாம் அப்படின்னா, அதாவது பொதுவாக நம்ம பொருளாதாரத்தில் ஜெயிக்கணும், எதிரியிலிருந்து ஜெயிக்கணும், இவ்வளவே தான். ரெண்டே விஷயங்கள் தான். ஒன்று சுக்கிரனுக்கு பிடிச்சது பானக்கம். அந்த பானகத்தை எப்படி பண்ணால் சிறப்புனா கருப்பட்டின்னு ஒன்று இருக்கும். கருப்பட்டி, ஏலக்காய், சுக்கு, எலுமிச்சம்பழம் இவ்வளவே தான் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி உங்கள் வீட்டில் நீங்கள் விரதமாக இருந்து அந்த ஒரு மணி நேரத்தில் எடுத்து சாமி கும்பிட்டு சாப்பிட்டீங்கனாலே போதும், உங்கள் உடம்புக்குள்ள நோயினுடைய தாக்கமும் வராது. எதிரிகள்லேருந்து என்ன நமக்கு பிரச்சனை பார்வைப்பட்டாலும் நம்மளே அதை வெற்றி ஆந்துடும். நமக்கு அதில் தோல்வி, அதாவது அதில் பிரச்சனைன்றது நம்மளை வந்து தாக்காது. சரிங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள்ல இந்த ஐப்பசி மாதத்துல நிறைய சிறப்பு. அதாவது ஐப்பசி மாதம் முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஐப்பசி ஒன்றாம் தேதி மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய மயூரிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவன் கோவில், அங்கே வந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் மூன்றரை மணிலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே போய் யார் குளிக்கிறாங்களோ நம்ம என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் சிவபெருமானால நீக்கப்படலாம். இது ஐதீகம். அடுத்து பார்த்தோன்னா ஐப்பசி பதினஞ்சாம் தேதி இங்கே பக்கத்தில் தான் இருக்குங்க, திருப்பராய்த்துறை பதினஞ்சாம் தேதி. இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. அதே தான் சார், எங்கள் குருநாதர் வந்து எங்களை கூட்டிகிட்டு போனது அதான். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே மயிலாடுதுறை, ரெண்டாவது திருப்பராய்த்துறை, மூணாவது மூணாவது வந்து ஸ்ரீரங்கம், மூணாவது ஸ்ரீரங்கம். இல்லை, அது வந்து உங்களோட விருப்பம் தான். ஃபஸ்ட்டு நீங்கள், ஏன்னா இங்கே இருக்கவங்க திருப்பராய்த்துறை, கும்பகோணத்தில் இருக்கவங்க அங்கே தான் சார் பண்ணுறாங்க. சரிங்களா? ஓகே சார், பரவாயில்லைங்க. இதில் எங்கே போய் குளித்தாலும் தீராத நோய் தீரும், நமக்கு பிரச்சனையும் வராது. இது உண்மைதான். இன்னைய தேதி வரைக்கும் அது செஞ்சிட்ருக்காங்க. காவிரி தாய்க்கு ஒரு நன்றி ஒன்று சொல்லியும் அதை செஞ்சிட்ருக்காங்க. அடுத்து இந்த ரிஷப லக்கணக்காரங்க இருக்காங்க இல்லைங்களா, ஒரே ஒன்று மட்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து குரு பகவான் ரிஷபத்தில் தான் இருக்காங்க, சனி பகவான் வந்து கும்பத்தில் இருக்காரு, ராகு வந்து பதினொன்றில். மேக்சிமம் எல்லாருமே தொழிலில் பொருளாதாரத்தில் பிரச்சனை பிரச்சனை இப்படி தான் ஓடிட்டு இருக்காங்க. நம்ம சம்பாதிக்க முடியல, வருமானம் இல்லை, வியாபாரம் இல்லை அப்படின்றது. ஒன்றே ஒன்று, ரிஷப லக்கணத்துக்காரங்க நேர்மையாக உழைச்சிங்கன்னா போதும். நீங்கள் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் நேர்மைனா நேர்மையாக மட்டும் வாங்குங்க. பத்து ரூபா விற்கக்கூடிய ஒரு பொருளை ஒருத்தர் வராரு, பணக்காரராக வராரு, இவர்கிட்ட ஜாஸ்தி சொல்லலாம் அப்படின்னு பத்து ரூபாய்க்குள்ள பொருளை ஆயிரம் ரூபாய் சொன்னீங்கன்னா நீங்கள் தோத்துருவீங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்து அதிபதி புதன், அஞ்சுக்குண்டானவர் புதன். அப்போ நீங்கள் வாங்கலாம், நல்லா இருக்கலாம். இதை யாரை பாதிக்கும்னா உங்களோட குழந்தைங்களை பாதிக்கும். சரிங்களா? அதை மட்டும் நேர்மையாக வச்சுக்கோங்க. மற்றபடி ஏன்னா நேரம் குறைவாக இருக்கனால என்னோட பேச்சைத்தோட முடிச்சுக்கிறேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்னங்க சார் சொல்லுங்க. இல்லை சார், பரவாயில்ல, தப்பு.
கீதாசுபஶ்ரீ மேடம் அவங்க, அதாவது அவங்களும் கரூர் தான், நானும் கரூர் தான். ஆனால் இது வரைக்கும் அவங்கள நான் பார்த்ததில்ல, யூடியூப்பில் தான் பார்த்துருக்குறேன். ஆனால் பட்டு நான் மே மீட்டிங் ஆரம்பித்த நாள்லேருந்து அவங்களுக்கு அழைப்பு விடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ஒன்று சொல்லுவாங்களேங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணால் கிடைக்காத பொருளும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க பாருங்க, அதுதான் உண்மை. நல்லா ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? அவங்க இந்த முறை தான் கண்டிப்பாக நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி மதியம் வந்துடுறேன்னு சொல்லி கூப்பிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டியோடு அதே வந்து மதியம் வந்து சிறப்பித்து பேசி கொடுத்ததுக்கு கீதா சுபஶ்ரீ அம்மா அவங்களுக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம். அவங்களுக்கு பொன்னாடை போத்தும் விதமாக மீனா ராதா அவங்க வந்து பொன்னாடை போத்தும்படி கேட்டுக்கிறேன்.